நினைப்பதெல்லாம் சில நேரங்களில் ஏன் நடப்பதில்லை என்று கேட்டால், நினைத்தவற்றுக்கேற்ப சரியான பயிற்சியும் பயிற்சிக்கேற்ற முயற்சியும் இல்லாமல் இருக்கும். இது ஒரு காரணம். நினைப்பதை செயலாக்கத்திற்கு கொண்டு வராமல் நினைத்து கொண்டே இருந்தாலும் எண்ணிய எண்ணம் நிறைவேறாது. இதுவும் ஒரு காரணம்தான். எண்ணம் மட்டும் இருக்கும். ஆனால் அந்த எண்ணத்தை நடைமுறைக்கு கொண்டு வர பயந்து கொண்டே இருந்தால் நற்செயலுக்காக சிந்திக்கப்படும் சிந்தனைகள் எண்ணும் எண்ணம் என்னும் அளவில் மட்டும் இருந்துவிட்டு சென்றுவிடும். எண்ணுவதற்கேற்ப சரியான பயிற்சியும் பயிற்சிக்கேற்ற முயற்சியையும் மேற்கொண்டால் பிறகு எண்ணும் எண்ணமானது நிறைவேறும். நினைப்பதெல்லாம் நடக்காமல் போவதற்கு மற்றொரு காரணமும் உள்ளது. அதுதான் தனது ஆற்றலை மீறிய எண்ணத்தை வைத்துக் கொள்வதென்பது. இவ்வாறும் நடக்கக்கூடும். இப்பொழுது கூறப்பட்டு வரும் கருத்துக்கள் உயிருள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் பொருந்தும். தனது ஆற்றலை மீறின எண்ணத்தை வளர்த்து கொள்வது போன்றதொரு அறிவீனமான செயல் இந்த அகிலத்தில் வேறேதும் இல்லை. ஏன் என்று கேட்டால், நேரமானது பொன் போன்றது. ஒரு முறை காலம் சென்றுவிட்டால் சென்ற காலம் சென்ற காலம்தான். தனது ஆற்றலுக்கு உட்பட்ட செயலை செய்யும் பொழுது நினைத்த காரியமும் கைகூடும், நினைத்த நேரத்திலும் செய்து முடிக்க முடியும். ஆற்றலை மீறின ஆசை கொண்டு செயலினை மேற்கொள்ள நினைத்தால் நேரமும் விரயமாகும். நினைத்தவை கைகூடாமல் எண்ணிய எண்ணம் மற்றும் வளர்த்து கொண்ட ஆசையானது வீணாய் போகும். சாதனையாளர்கள் அனைவருக்கும் நேரத்தின் அருமையானது நிச்சயம் புரிந்திருக்கும். நேரத்தை சரியாக பயன்படுத்தாமல் விட்டால் ஏற்படும் விளைவுகளைப் பற்றியும் நன்கு தெரிந்திருக்கும். நேரம் என்பது வாழ்க்கை வாழும் உயிருள்ள ஜீவராசிகளுக்கும் பொருந்தும். உயிரற்ற பொருட்கள் மற்றும் உபயோகமில்லாதவைகளுக்கும் அழிவு காலம் என்பது உள்ளது. அனைத்தும் காலச்சக்கரத்தினுள் வந்துவிடும். இந்த பிரபஞ்சமே நகர்ந்து கொண்டும் விரிவடைந்து கொண்டும் தான் இருக்கிறது. இந்த பிரபஞ்சமே காலத்தின் கைவசம் இருந்து தப்ப முடியாது. ஆக பொன்னான நேரத்தை வீணாக வீணடிக்காமல் தன் திறனுக்கு ஒத்த செயல்களை செய்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு சிந்தனை செய்து கொண்டே இல்லாமல் செயலில் இறங்கினால் நேரமும் வீணாகாது, வாழ்க்கையை அனுபவித்தும் வாழ முடியும். நினைத்த காரியமும் நிச்சயம் கைகூடும்.